வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள். கோவை மாநகராட்சி பகுதிகளில் கூடுதலாக முப்பது இடங்களில் சோதனை சாவடி. கோவை மக்களுக்கு இலவசமாக முகக்கவசம் மாநகராட்சி கமிஷனர் ராஜகோபால் தகவல். கோவை மாநகரில் எட்டு தனிப்படைகள் அமைப்பு. காவல் ஆணையர் தீபக் தாமோர் அதிரடி. மக்களின் ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே கொரோனாவை கட்டுப்படுத்த முடியும். வால்பாறை சிறப்பு முகாமில் கோவை மாவட்ட ஆட்சியர் சமீரன் வேண்டுகோள். கோவை மாவட்டம் வால்பாறையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான கொரோனா தடுப்பூசி முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் சமீரன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இந்த முகாம்களில் வால்பாறையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவரது உறவினர்களுக்கு தடுப்பூசி போடும் முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் மாற்றுத்திறனாளிகளிடம் அவர்களது குறைகளை கேட்டு அவர்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். பின்னர் மாற்றுத்திறனாளி மாணவன் ஒருவர் மாவட்ட ஆட்சியரை பற்றி கவிதை ஒன்று கூறினார். மாணவனுடைய கவிதையை ஆர்வமுடன் கேட்டு ரசித்த ஆட்சியர் மாணவனுடைய மேற்படிப்புக்கான செலவுகளை அரசே ஏற்க பரிந்துரை செய்யப்படும் என உறுதியளித்தார். பின்னர் அவர் பேசுகையில், கொரோனா தொற்று தமிழகத்தில் படிப்படியாக குறைந்து கொண்டு வருகிறது. ஆனால் தமிழகத்தில் கோவை மாவட்டம் தொற்று பாதிப்பில் முதலிடம் வகிக்கிறது. எனவே கோவை மாவட்டத்திற்கு புதிய தளர்வுகள் இல்லாமல் தற்பொழுது நடைமுறையில் உள்ளபடியே தொடரும் என அரசு அறிவித்துள்ளது. எனவே மக்கள் ஒத்துழைத்தால் மட்டுமே இந்த பெரும் தொற்றை குறைக்க முடியும். எனவே பொதுமக்கள் அரசு அறிவித்த ஊரடங்கை கடைபிடிக்க வேண்டும். சமூக இடைவெளியை பின்பற்ற வேண்டும். முகக்கவசம் கண்டிப்பாக அணிய வேண்டும். இதற்கு அனைவரின் ஒத்துழைப்பும் மிகவும் அவசியம். ஆகவே அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி கொரோனா இல்லாத மாவட்டமாக மாற்ற முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சப் கலெக்டர், வால்பாறை வட்டாட்சியர், நகராட்சி ஆணையாளர், சுகாதார நிலை வட்டார தலைமை மருத்துவர், அரசு மருத்துவமனை மருத்துவர் மற்றும் அரசு அதிகாரிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் வந்து வால்பாறையில் இந்த சிறப்பு முகாம் அமைச்சிருக்கிறதை பார்வையிடுறதுக்கும் ஆய்வு செய்வதற்கும் நான் வந்துள்ளேன். மாற்றுத்திறனாளிகள், குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவர்களின் உதவியாளர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கும் இந்த சிறப்பு முகாம் நம்ம மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் என்ஜிஓஸின் சார்பாகவும் அமைத்துள்ளது. இது மிக வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. இந்த கேம்பில் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் பெற்றோர்கள் பயனடைந்துள்ளது.
வால்பாறை பகுதினா நம்ம நகர பகுதியிலிருந்து நம்ம மாவட்டத்தோட மைய பகுதியிலிருந்து ரொம்ப தொலைவில் இருக்கிற பகுதி. இந்த பகுதி மக்களுக்கும் தடுப்பூசி போய் சேர வேண்டும்னு உள்ள மாண்பு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க இந்த கேம்ப் வந்து நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். வால்பாறை மக்கள் வந்து மிக ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இந்த ஊரடங்குக்கும் நம்ம சமூக இடைவெளி, முகக்கவசம் போன்ற விடயங்களிலும் நல்ல ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதனால இங்கே தொற்றின் விகிதமும் மிக குறைவாக இருக்கிறது. இதே மாதிரி இந்த வால்பாறை பகுதியில் தொற்றோட விகிதம் மிக குறைவாக இருந்து கிட்டத்தட்ட தரைமட்டத்தில் கொண்டு வர வேண்டிய நடவடிக்கையில் அரசு.
உலக யோகா தினத்தையொட்டி ஈஷா அறக்கட்டளை நிறுவனர் சத்குரு வாழ்த்து செய்தி வெளியிட்டுள்ளார். ஆரோக்கியம் மற்றும் நலவாழ்வு என்பது வெளியிலிருந்து வருவது அல்ல, அது நமக்குள் இருந்து வர வேண்டும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஈஷா அறக்கட்டளை நிறுவனர் சத்குரு கூறியுள்ளார். உலக யோகா தினத்தையொட்டி ஈஷா அறக்கட்டளை நிறுவனர் சத்குரு வாழ்த்து செய்தி வெளியிட்டுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உலகத்தில் யோகாவை ஒரு மதமாகவோ நம்பிக்கை முறையாகவோ தத்துவமாகவோ இல்லாமல் உள்நிலை நல்வாழ்வுக்கான ஒரு விஞ்ஞானமாக ஏற்றுக்கொண்டு இன்றோடு ஏழு வருடங்கள் ஆகிறது. யோகா என்பது வெறும் உடற்பயிற்சி அல்ல, இது ஒரு அற்புதமான சாத்தியம். யோகா என்ற வார்த்தைக்கு சங்கமம் என்று பொருள். அதாவது நம் தனித்தன்மையின் எல்லைகளை தொடர்ந்து அழித்து இந்த கணத்தில் இங்கே மிகச்சிறிய உயிராக இருந்து கொண்டே முழு பிரபஞ்சத்தின் அழியாத்தன்மையை உணர்கின்ற திறமையை அடைய வழிவகுக்கும் சாத்தியம் யோகா ஆகும். நமக்கு எப்படி வெளிப்புற நலனுக்காக ஒரு விஞ்ஞானம் இருக்கிறதோ அதுபோலவே உள்நிலை நலனுக்காக ஒரு விஞ்ஞானம் இருக்கிறது. அதைத்தான் நாம் யோகா என்கின்றோம். இந்த வருட உலக யோகா தினம் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் இந்த வருடம் கோவிட் பெருந்தொற்று நம் தலைமுறையின் வாழ்க்கையை எந்த முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் தலைகீழாக புரட்டி போட்டுள்ளது. ஏற்கனவே இந்தியாவிலும் உலகின் பெரும்பாலான நாடுகளில் இரண்டு அலைகளை பார்த்துவிட்டோம். நாம் எதிர்பார்த்ததை விடவும் இது நீண்ட காலம் தொடர வாய்ப்பு இருப்பதாக வைராலஜி நிபுணர்கள் சொல்கிறார்கள். அதனால் நல்ல எதிர்ப்பாற்றல் கொண்ட உடலையும் துடிப்பும் சமநிலையும் கொண்ட மனதையும் நாம் உருவாக்கிக் கொள்வது மிகவும் முக்கியமானதாகும். அப்போதுதான் இந்த கடுமையான காலத்தை குறைந்தபட்ச சங்கடங்களோடு நம்மால் கடந்து செல்ல முடியும். ஆரோக்கியம் மற்றும் உடல் மன நலன்கள் நமக்குள் இருந்துதான் வர முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மருத்துவரிடமிருந்தோ மருத்துவத்துறை நிபுணர்களிடமிருந்தோ பெறக்கூடியது அல்ல. ஈஷாவின் மூலம் நாம் இந்த பெருந்தொற்று சூழ்நிலையை எதிர்கொள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய சமநிலையான மனதும் உயிரோட்டமான உடலும் தரக்கூடிய மிக எளிமையான பயிற்சிகளை இணையதளத்தில் இலவசமாக வழங்கியுள்ளோம். இந்த உலக யோகா தினத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்க்கையில் யோகாவின் சில அம்சங்களையாவது கொண்டு வர வேண்டும். இவ்வாறு சத்குரு கூறியுள்ளார்.
பதினஞ்சாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இதே நாள்ல ஆதியோகி தென்புறம் பார்த்து அமர்ந்து சூரியன் தன்னோட பாதைய இந்த பூமியை பொறுத்து இந்த நாள்ல தான் தென்புறம் நோக்கி மாத்திக்கிறான். இத கோடை கதிர் திருப்பம்னு சொல்றோம். தென்புறம் பார்த்து அமர்ந்து யோக விஞ்ஞானத்தை உபதேசிக்க ஆரம்பிக்கிறார். அதனால தான் இந்த நாள் உலக யோகா தினமா அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த வருஷம் வந்திருக்கிற உலக யோகா தினம் இதுக்கு முன்னாடி வந்த எல்லா யோகா தினங்களையும் விட ரொம்ப சிறப்பானது. ஏன்னா இந்த வருஷம் கோவிட் பேண்டமிக்னால ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இது மாறியிருக்கு. இந்த கோவிட் பேண்டமிக் நம்ம தலைமுறையோட வாழ்க்கையையே எந்த முன்னெச்சரிக்கையுமே இல்லாம தலைகீழ புரட்டி போட்டு வச்சிருக்குது. அதனால இந்த மாதிரி ஒரு நேரத்துல இந்த பெருந்தொற்றை எதிர்கொள்றதுக்கு உயிரோட்டமும் எதிர்ப்பாற்றலும் கொண்ட உடல், மகிழ்ச்சியும் ஒரு நோக்கமும் கொண்ட மனம், துடிப்பான ஒரு சக்தி நிலை இவ்வளவையும் உங்களுக்குள்ள கொண்டு வர்றது ரொம்ப முக்கியம். இந்த பெருந்தொற்று திரும்ப திரும்ப வரலாம்னு விஞ்ஞானிகள் எல்லாம் எதிர்பார்க்கறாங்க. இன்னமும் பெருந்தொற்று முடியல. இப்போதைய நாட்களை தொற்றுக்கு பிற்பட்ட காலம்னு நம்மால சொல்ல முடியாது. இன்னமும் இது நோய் தொற்று காலம்தான். ஏற்கனவே இந்தியாலையும் உலகத்தோட பெரும்பாலான நாடுகள்லயும் பெருந்தொற்றோட ரெண்டு அலைகளை பார்த்துட்டோம். யோகாங்கிறது ஒரு அற்புதமான சாத்தியம். யோகான்றது வெறும் உடற்பயிற்சி இல்ல, இது ஒரு நுட்பமான தொழில்நுட்பம். மனித உயிரோட இயக்கத்தை புரிஞ்சுக்கிட்ட ஒரு தொழில்நுட்பம். நாம எப்படி உருவாக்கப்பட்டிருக்கோம், உச்சநிலை சாத்தியம் அடையறதுக்கு அதை எப்படி பயன்படுத்த முடியும், இது எல்லாமே அதுல அடங்கியிருக்கு. யோகாங்கிற வார்த்தைக்கு சங்கமம்னு அர்த்தம். அப்படின்னா நம்ம தனித்தன்மையோட எல்லைகளை தொடர்ந்து அழிச்சு இந்த இருப்போட பிரபஞ்சத்தன்மையை அடையறது. அதனால மனிதர்கள் ஏதாவது சிறிது யோகாவாவது தங்களுக்குள்ள எடுத்து வந்தாங்கன்னா நிர்பந்தமான ஒரு வாழ்க்கை வாழாம அதிக விழிப்புணர்வு கொண்டவங்களா ஆவாங்க. இது நடந்துச்சுன்னா இந்த பெருந்தொற்றை கட்டுப்படுத்துறதும் நிறுத்துறதும் நம்ம கையில நிச்சயம் இருக்கு. இதை நாம நிகழ்த்தி காட்டுவோம். இந்த உலக யோகா தினத்துல இந்த உறுதியை எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில யோகாவை கொண்டு வந்து நிச்சயமா வைரஸை தோற்கடிப்போங்கிற உறுதியை நாம எடுத்துக்குவோம்.
கோவை மாநகராட்சி பகுதிகளில் கூடுதலாக முப்பது இடங்களில் சோதனை சாவடி. கோவையில் பொது முடக்க காலத்தில் தேவையில்லாமல் வெளியே வருபவர்களை கண்காணிக்கும் விதமாக மாநகராட்சி பகுதிகளில் கூடுதலாக முப்பது இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் ஜி எஸ் சமீரன் தெரிவித்தார். கோவையில் கொரோனா நோய் தொற்று தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து அனைத்து துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் ஜி எஸ் சமீரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அவர் பேசியதாவது: கோவையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள தீவிர தடுப்பு நடவடிக்கையால் கொரோனா நோய் தொற்று பரவல் குறைந்து வருகிறது. இதில் அத்தியாவசிய பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள், மளிகை கடைகள், காய்கறி கடைகள் இயங்கி வருகின்றன. கொரோனா நோய் தொற்று பாதிக்கப்பட்டவர்களை விரைவாக கண்டறிந்து தனிமைப்படுத்தி நோய் தொற்று பரவலை கட்டுப்படுத்த வேண்டும். காய்கறி மார்க்கெட், பூ மார்க்கெட், மீன் மார்க்கெட் ஆகிய இடங்களில் பொதுமக்கள் கூட்டம் கூடாமல் கண்காணிக்க வேண்டும். மேலும் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகளிலிருந்து யாரும் வெளியே செல்லாத வகையிலும் வெளிநபர்கள் யாரும் உள்ளே வராமல் இருப்பதையும் காவல்துறையினர், சுகாதாரத்துறையினர் கண்காணிக்க வேண்டும். கொரோனா நோய் தொற்று பரவல் தொடர்பாக பொதுமக்களிடம் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். தொழிற்சாலையில் உள்ள பணியாளர்கள் கட்டாயம் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள அறிவுறுத்த வேண்டும். பொது முடக்க காலத்தில் தேவையின்றி வெளியே சுற்றுபவர்களை கண்காணிக்கும் விதமாக மாநகர பகுதிகளில் பனிரெண்டு சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. தற்போது கண்காணிப்பை மேலும் தீவிரப்படுத்தும் விதமாக மாநகராட்சியில் கூடுதலாக முப்பது சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஊரக பகுதிகளில் அருகில் உள்ள நகரப்பகுதிகள், மாநில மற்றும் மாவட்ட எல்லைகளில் காவல்துறையினர் கண்காணிப்பினை தீவிரப்படுத்த வேண்டும். கொரோனா நோய் தொற்று பரவலை தடுக்க பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியில் செல்ல வேண்டும். அப்போது கட்டாயம் முகக்கவசம் அணிந்து செல்வதுடன் சமூக இடைவெளியையும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்று கூறினார். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் தொள்ளாயிரத்தி நான்கு பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் தொள்ளாயிரத்தி நான்கு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை இரண்டு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூன்றாக அதிகரித்துள்ளது. அதேபோல் கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் பதினேழு பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. மேலும் பதினோராயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கோவை மாநகரில் எட்டு தனிப்படைகள் அமைப்பு. காவல் ஆணையர் தீபக் தாமோர் அதிரடி. கோவை மாநகரில் சட்ட ஒழுங்கை காக்கவும் குற்ற சம்பவங்களை தடுக்கவும் மாநகரில் எட்டு தனிப்படைகள் அமைப்பு. காவல் ஆணையர் தீபக் தாமோர் உத்தரவு. கோவை மாநகரின் சட்ட ஒழுங்கை காக்கவும் குற்ற சம்பவங்களை தடுக்கவும் மாநகர காவல்துறையினர் மாவட்டங்களின் எட்டு தனிப்படைகள் அமைத்து உள்ளனர்.
கோவை மாநகரில் பதினைந்து சட்ட ஒழுங்கு, பதினைந்து குற்றப்பிரிவு, எட்டு போக்குவரத்து, மூன்று மகளிர் பிரிவு ஆகிய பிரதான காவல் நிலையங்கள், சைபர் கிரைம், காவல் கட்டுப்பாடு பிரிவு உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு பிரிவுகள் உள்ளன. இந்த நிலையில் மாநகரில் சட்ட ஒழுங்கை காக்கவும் குற்ற சம்பவங்களை தடுக்கவும் எட்டு தனிப்படைகள் அமைத்து காவல் ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக மாநகர காவல்துறையினர் உயர் அதிகாரி ஒருவர் கூறும்போது, மாநகர காவல்துறையின் சட்ட ஒழுங்கு மற்றும் குற்றப்பிரிவில் தலா நான்கு உட்கோட்டங்கள் உள்ளன. ஒவ்வொரு உட்கோட்டத்தையும் மையப்படுத்தி உதவி ஆணையாளர் தலைமையில் இயங்குகிறது. ஒவ்வொரு உட்கோட்டத்தையும் மையப்படுத்தி சட்ட ஒழுங்கில் நான்கு, குற்றப்பிரிவில் நான்கு என மொத்தம் எட்டு தனிப்படைகளை அமைத்து மாநகர காவல் ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். ஒவ்வொரு தனிப்படையும் உதவி ஆய்வாளர் தலைமையில் நான்கு காவலர்களை கொண்டு இயங்குகிறது. இதில் சட்டம் ஒழுங்கு பிரிவுக்கும் உட்பட்ட தனிப்படையினர் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள், மது பாட்டில்கள், லாட்டரி சீட்டு விற்பனை போன்றவற்றை தடுக்கும் பணியில் ஈடுபட்டு விற்பவர்களை கைது செய்வர். இது தவிர ரவுடிகளின் அட்டகாசத்தை தடுக்கவும் இவர்கள் ரோந்து சென்று கண்காணிப்பர். இதேபோல் குற்றப்பிரிவுக்கு உட்பட்ட தனிப்படையினர் வழிப்பறி, திருட்டு, கொள்ளை போன்ற குற்றச்சம்பவங்களை தடுக்க கண்காணிப்பு பணி, விசாரணை பணியை மேற்கொள்வார். குற்ற சம்பவங்களின் தொடர்புடைய நபர்களை பிடித்து தங்களது எல்லைக்குட்பட்ட காவல் நிலையங்களில் ஒப்படைப்பார். இதுபோன்ற நடவடிக்கைகள் மூலம் மாநகரில் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்படுவதோடு குற்ற சம்பவங்களும் தடுக்கப்படும் என்றார். கோவை மக்களுக்கு இலவச முகக்கவசம் மாநகராட்சி கமிஷனர் ராஜகோபால் தகவல். கோவை மாநகராட்சி சார்பில் பொதுமக்களுக்கு இலவசமாக முகக்கவசம் வழங்கப்படும். இதற்கென பத்து மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன என மாநகராட்சி கமிஷனர் ராஜகோபால் தெரிவித்துள்ளார். கொரோனா தொற்று பரவல் தடுக்க கோவை மாநகராட்சி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. பொதுமக்களின் நலன் கருதி மண்டலத்துக்கு இரண்டு வீதம் பத்து இடங்களில் இலவசமாக முகக்கவசம் வழங்கும் மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதன்படி அரசு மருத்துவமனை, மார்க்கெட்டுகள், பழ மார்க்கெட், பூ மார்க்கெட், மீன் மார்க்கெட் மற்றும் பஸ் ஸ்டாப்புகளில் பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் இலவசமாக முகக்கவசம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நேற்று ராஜவீதி, ரங்கேகவுடர் வீதி corner, D B road, R S Puram Pazhamudhir நிலையம் முன் இலவசமாக முகக்கவசம் வழங்கும் மையம் துவக்கப்பட்டு உள்ளது. கட்டாயம் முகக்கவசம் அணிந்து தொற்று பரவாமல் இருக்க பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டுமென மாநகராட்சி கமிஷனர் ராஜகோபால் கேட்டுக்கொண்டார். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பல்வேறு வகையான ஆசனங்களை செய்து அசத்தும் ஏழு வயது சிறுமி. சர்வதேச யோகா தினம் உலகம் முழுவதும் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் தனது தள்ளாத வயதிலும் யோகா செய்து பத்மஸ்ரீ விருது பெற்றவர் மறைந்த நானம்மாள் பாட்டி. கோவையைச் சேர்ந்த இவரின் மகள் வழி கொள்ளுப்பேத்தி கனித்ரா ஏழு வயதான இந்த சிறுமி தனது தாயாரும் நானம்மாள் பாட்டியின் பேத்தியுமான மதனிகா நடத்தி வரும் யோகா பயிற்சியை கூர்ந்து கவனித்ததில் ஒரு வயது பூர்த்தியாகும் முன்பே யோகா கலையை கற்க துவங்கியுள்ளார். இந்நிலையில் தற்பொழுது ஏழு வயதான சிறுமி கனித்ரா கடந்த ஆண்டு தாய்லாந்தில் நடைபெற்ற சர்வதேச யோகா சாம்பியன்ஷிப் போட்டியில் பேக்வர்ட் பிரிவு யோகாவில் முதலிடம் பிடித்து பதக்கம் வென்றுள்ளார். இந்நிலையில் சர்வதேச யோகா தினமான இன்று அனைவருக்கும் யோகா குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தனது வீட்டிலேயே கண்ட பேராண்டாசனம், பூர்ணக லபாசனம், திருவிக்ரமாசனம் போன்ற ஆசனங்களை செய்து அசத்தினார். இது குறித்து அவர் பேசுகையில், உலக அளவில் நமது பாரம்பரிய யோகாவின் பெருமையை கொண்டு சேர்க்கும் விதமாக யோகா செய்வதாக குறிப்பிட்ட சிறுமி, யோகா செய்தால் ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும் என கூறி ஆச்சரியப்பட வைக்கிறார்.
வணக்கங்க, என் பேர் கனித்ரா. நான் ஞானம்மாள் பாட்டியோட கொள்ளு பேத்தி. நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து இன்டர்நேஷ்னல் சாம்பியன். நான் வந்து தாய்லாந்து, பெங்களூர் அந்த மாதிரி ஏரியாங்களுக்கெல்லாம் போயிருக்கேன். எங்கள் சென்டரோட நேம் ஞானக்கனி யோகா. இன்றைக்கி யோகா டே. இன்றைக்கி என்னென்ன ஆசனா பார்த்துருக்கோன்னா, சக்கரபந்தாசனா, அண்டபேரண்டாசனா, பூனுமாசனா, உஷ்ட்ராசனா, பூர்ண சலபாசனா. Happy International Yoga Day. Do yoga, be healthy.
Kovai Saibaba காலனியில் உள்ள சாய்பாபா கோவிலில் பக்தர்கள் இன்றி சாய்பாபாவிற்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கொரோனா கால ஊரடங்கால் கோவில்கள் உள்ளிட்ட மத வழிபாட்டு தலங்கள் திறக்கப்படாத நிலையில் பக்தர்கள் இன்றி கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள சாய்பாபா கோவில் வளாகம் வெறிச்சோடி காணப்படுகின்றது. இந்நிலையில் பக்தர்கள் இல்லாமல் இருந்தாலும் கொரோனா கால விதிமுறைகளை பின்பற்றி பக்தர்கள் இன்றி கோவில் அர்ச்சகர்கள் பாபாவிற்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் செய்து வருகின்றனர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பாஜக கலை மற்றும் கலாச்சார பிரிவு சார்பாக கொரோனா கால விதிமுறைகளை பின்பற்றி அவரவர் வீடுகளிலேயே யோகா தினம் கொண்டாடப்பட்டது. நமது பாரம்பரிய யோகா கலையை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கும் விதமாக பாரத பிரதமர் மோடியின் தீவிர முயற்சியால் உலகம் முழுவதும் யோகா தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ஏழாம் ஆண்டாக கொண்டாடப்படும் நிலையில் பாஜக கலை மற்றும் கலாச்சார பிரிவு சார்பாக கோவை அம்மன்குளம் பகுதியில் யோகா தினம் கொண்டாடப்பட்டது. பாஜக கலை மற்றும் கலாச்சார பிரிவின் மாநில செயலாளர் பி வி சண்முகம் தலைமையில் அதன் உறுப்பினர்கள் இணைந்து அவரவர் வீடுகளிலேயே பல்வேறு விதமான யோகாசனங்களை செய்தனர். கடந்த ஆண்டுகளில் யோகா தினத்தை சிறப்பாக கொண்டாடிய நிலையில் தற்போது கொரோனா கால விதிமுறைகளை பின்பற்றியும் அனைவரின் பாதுகாப்பையும் உணர்ந்து வீடுகளிலேயே இந்த வருடம் யோகா தினத்தை கொண்டாடியதாகவும் மேலும் ஆன்லைன் வழியாக யோகா குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எஸ்டிபிஐ கட்சியின் பதிமூன்றாவது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கோவையில் பல்வேறு இடங்களில் கட்சி கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. எஸ்டிபிஐ கட்சி துவங்கி இன்று பதிமூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. இதனை தமிழகம் முழுவதும் உள்ள எஸ்டிபிஐ கட்சியினர் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் கோவை மாவட்ட எஸ்டிபிஐ கட்சி சார்பாக மாவட்ட தலைவர் ராஜா உசேன் தலைமையில் கோவையில் கோட்டைமேடு தலைமை அலுவலகம், செல்வபுரம், குனியமுத்தூர் உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்ட பகுதிகளில் கட்சி கொடியேற்றி அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவை அரசு மருத்துவமனையில் எஸ்டிபிஐ கட்சியினர் இரத்த தானம் செய்தனர். தொடர்ந்து கோவை அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவ பணியாளர்களுக்கு கொரோனா தடுப்பு உபகரணங்கள் இலவசமாக வழங்கப்பட்டது. இதேபோல் நலத்திட்டங்களின் ஒரு பகுதியாக போத்தனூர், கோவை புதூர், அன்பு இல்லம் ஆகிய பகுதிகளில் இயங்கும் ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு போர்வைகள் மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. பின்னர் பொதுமக்களுக்கு முகக்கவசம் வழங்குதல், ஆதரவற்ற ஏழை பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கொரோனா கால விதிமுறைகளை பின்பற்றி நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் எஸ்டிபிஐ கட்சியின் கோவை மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது இசாக், மண்டல செயலாளர் முஸ்தபா, மாநில வர்த்தக அணி செயலாளர் Abdul Karim, Popular Front of India மாவட்ட தலைவர் அப்துல் ஹக்கீம், தொழிற்சங்க தலைவர் ரஃபூப் நிஸ்தார், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் உசேன், மாவட்ட துணைத் தலைவர் அன்சர் ஷெரீப், மாவட்ட செயலாளர்கள் இக்பால் மற்றும் உமர் ஷெரீப், செய்தி தொடர்பாளர் மன்சூர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பதிமூணாவது ஆண்டு துவக்க தினமான இன்று மாவட்டம் முழுவதிலும் அனைத்து கிளைகள் தோறும் கட்சியுடைய கொடியேற்ற நிகழ்ச்சிகளும், கொரோனா பெருந்தொற்று காலம் என்பதால் கொரோனா பரவலை தடுப்பதற்காக முகக்கவசம் வழங்குதல், கபசுர குடிநீர் விநியோகம் இது போன்ற மருத்துவ நிகழ்ச்சிகளும் மாவட்டத்தில் பல்வேறு கிளைகளிலே அந்த பகுதியில் உள்ள ஏழை மக்களுக்கான உணவுப் பொருட்கள் அடங்கிய கிட்டுகளும், அனாதை இல்லங்களுக்கு இன்று மதிய உணவு மற்றும் போர்வைகள் வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சியும், மரக்கன்று நடுதல் மற்றும் மரக்கன்றுகள் விநியோகம் செய்யக்கூடிய நிகழ்ச்சியும், மேலும் இன்று அரசு மருத்துவமனையிலே எஸ்டிபிஐ கட்சியின் செயல் வீரர்கள் இரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சியும், மருத்துவ முன்கள பணியாளர்கள் மற்றும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் கொரோனா பரவலை தடுக்கும் பொருட்டு முகக்கவசம், சீல்டு மாஸ்க் வழங்குதல் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் இன்றைக்கு நடைபெற்றுள்ளது.
முன்னூறு யோகா கலைகளை அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக பயிற்சி அளித்து அசத்தும் பதிமூன்று வயது சிறுவன். சர்வதேச அளவில் விருதுகளை குவித்த பதிமூன்று வயது சிறுவன் உடலையும் மனதையும் ஒருங்கிணைத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் அரிய கலையாக இருக்கிறது யோகா. இக்கலையை உலக நாடுகள் முழுவதும் பரப்பிடும் வகையில் இந்திய அரசின் முயற்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பலரும் யோகா மீது ஆர்வம் கொண்டு அதற்கான பயிற்சியை மேற்கொண்டு வரும் நேரத்தில் கோவையைச் சேர்ந்த பதிமூன்று வயது சிறுவன் சர்வதேச அளவில் சாதனைகளை நிகழ்த்தி வருகிறார். ஆவாரம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பிருத்திவிராஜா தனியார் பள்ளி ஒன்றில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். மூன்று வயது முதலே யோகா பயிற்சி மேற்கொண்டு வரும் இந்த சிறுவன் கற்றுக்கொண்ட கலையை அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக கற்றுக் கொடுப்பது தனிச்சிறப்பை பெற்றுள்ளது. இவரது தாய் விஜயலட்சுமி யோகா ஆசிரியர் என்பதால் சிறுவயதிலேயே தனது மகனுக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட கலைகளை கற்றுக் கொடுத்துள்ளார். யோகா கலையில் மொத்தம் எண்பத்தி நான்கு லட்சம் ஆசனங்கள் உள்ளதாகவும் மகன் இன்னும் கற்றுக்கொண்டே இருப்பார் என்று கூறும் விஜயலட்சுமி யோகா கலையை அனைவரும் கற்க வேண்டும் என்கிறார். அழிவில்லாத செல்வம் கல்வி என்கிறது வள்ளுவம். யோகா கலை என்ற இந்த கல்வியை ஏழைகளுக்கு இலவசமாக வழங்கும் சிறுவன் காண்போர் மனதில் நீங்கா இடம் பிடித்து விடுகிறார். சர்வதேச யோகா தினத்தில் மக்களுக்கு முன்னுதாரணமாக விளங்கும் எழுபத்தி ஓரு வயதான யோகா பாட்டி. கோவை போலுவாம்பட்டியில் வாழும் இந்த பாட்டி இல்லை இல்லை யோகா பாட்டி. எழுபத்தி ஒன்று வயதிலும் தினமும் சாதாரணமாக பனிரெண்டு சூரிய நமஸ்காரமும் ஆசன பயிற்சியும் கிரியாவும் செய்கிறார். பாட்டிக்கு நேரம் கிடைத்தால் நாற்பத்தெட்டு சுற்று சூரிய நமஸ்காரம் அசால்ட்டாக செய்வார். சர்வதேச யோகா தினத்தில் மக்களுக்கு முன்னுதாரணமாக விளங்கும் இந்த பாட்டி இதை தவிர தினமும் யூடியூப் வழியாக குழந்தைகளுக்கு பாட்டி கதைகளும் மற்றும் ஆரோக்கியமாக வாழ ஆரோக்கிய உணவு சமையல் குறிப்புகளையும் தந்து மக்களுக்கு ஆரோக்கிய விழிப்புணர்வையும் தினமும் சொல்லித் தருகிறார்.
அது யோகா பண்ணுறதுனால அந்த இது அந்த ரத்த ஓட்டம் உடம்புல இருக்கிற எல்லா நரம்புகள் மூலமும் தலையிலேருந்து கால் வரையும் ரத்த ஓட்டம் வந்து ஓடுது. சமமாக ஓடுறதுனால அந்த வலிகள்லாம் குறஞ்சிரும். அதனால் இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும்.
கோவை கொடிசியா வளாகத்தில் சர்வதேச யோகா தினத்தையொட்டி கொரோனா நோயாளிகளுக்கு யோகா பயிற்சி அளிக்கப்பட்டது. இதை கோவை மாவட்ட ஆட்சியர் சமீரன் நேரில் பார்வையிட்டார். சர்வதேச யோகா தினத்தையொட்டி கோவை கொடிசியா வளாகத்தில் ஆயுர்வேதம் மற்றும் மருத்துவ குழுவினருடன் கோவிட் பத்தொன்பது வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு யோகாசன பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்ட நபர்களுடன் கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் பேசுகையில், இன்று சர்வதேச யோகாசன தினம். இதன் ஒரு பகுதியாக கோவை கொடிசியா வளாகத்தில் கோவிட் பத்தொன்பது வைரஸ் தொகுப்பு நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு யோகாசன பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு அவர்களுக்கு யோகாசன பயிற்சி அளிப்பதை பார்வையிட்டு தொடர்ந்து தமிழக அரசின் நேற்றைய தினம் மூன்று வகையான பிரித்து தளர்வுகள் உடன் ஊரடங்கு உத்தரவை நீட்டித்து உத்தரவிட்டது. மூன்றாம் வகையில் கோவை மாவட்டம் உள்ளது. எந்தவித தடங்கலுமின்றி கடந்த வாரம் போன்றே ஊரடங்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கோவை மாவட்டத்தில் எந்தவித தளர்வுகளின்றி முழு ஊரடங்கு கடைபிடிக்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த ஊரடங்கு ஒரு வாரத்திற்கு கடைபிடிக்கப்படும் என்றார். கோயம்புத்தூர் நாகசாய் ட்ரஸ்ட் மற்றும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் இணைந்து நடத்திய கொரோனா தடுப்பூசி முகாமில் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் தடுப்பூசி செலுத்திக் கொண்டனர். கொரோனா முதலாவது மற்றும் இரண்டாவது அலையின் கோர தாண்டவம் உலகம் முழுவதும் பரவி லட்சக்கணக்கான உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இந்த நோய் தொற்றிலிருந்து பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள தடுப்பூசி செலுத்திக் கொள்ள மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. அதன்படி தமிழகத்தில் மாநகராட்சி மற்றும் அரசு சார்பாக தடுப்பூசி முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கோயம்புத்தூர் நாகசாய் ட்ரஸ்ட் மற்றும் தமிழக விவசாயிகள் சங்கம் இணைந்து நடத்திய தடுப்பூசி முகாம் சாய்பாபா கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதற்கான துவக்க நிகழ்வில் நாகசாய் ட்ரஸ்டின் தலைவர் பாலசுப்பிரமணியம் தலைமை வகித்தார். தமிழக விவசாயிகளின் சங்கத்தின் மாநில தலைவர் பழனிசாமி முன்னிலை வகித்தார். இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த விவசாயிகள், கோவில் ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் தடுப்பூசி செலுத்திக் கொண்டனர். முன்னதாக அனைவருக்கும் டோக்கன் வழங்கப்பட்டு பின்னர் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு சமூக விலகலை பின்பற்றி அனைவருக்கும் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. நான்கு வயது பெண் குழந்தைக்கு நடைபெற்ற சிக்கலான அறுவை சிகிச்சை ஆறு மணி நேரம் நடைபெற்ற அறுவை சிகிச்சை வெற்றி. மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவர்கள் சாதனை. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அடுத்த தேக்கம்பட்டி கிராமம் சமயபுரம் பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி தம்பிராஜா மீனா தம்பதியரின் நான்கு வயது மகளான தன்யஸ்ரீ நீண்ட நாட்களாக தொடர் வயிற்று வலியால் அவதிப்பட்டு வந்தார். மருத்துவ பரிசோதனைகளில் கல்லீரலிருந்து கணையத்திற்கு செல்லும் குழாயில் கட்டி இருப்பதாக தெரியவந்தது. இதற்கு பெரிய அளவிலான அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஏழ்மை நிலையிலிருந்த அக்குடும்பத்தினரால் தனியார் மருத்துவமனைகளில் கட்டணம் செலுத்தி சிகிச்சை மேற்கொள்ள முடியாத சூழல் இருந்தது. அனைத்து நவீன வசதிகளுடன் கூடிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் மட்டும் செய்யப்படும் இந்த அறுவை சிகிச்சை கொரோனா நெருக்கடியால் அங்கு இடம் கிடைக்கவில்லை. இதையடுத்து மேற்படி அறுவை சிகிச்சையை மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையிலேயே செய்ய மருத்துவர்கள் முடிவெடுத்து தனியார் மருத்துவமனை குழந்தைகள் சிறப்பு நுண் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் விஜயகிரி, அரசு தலைமை மருத்துவர் கண்ணன் உள்ளிட்ட மருத்துவ குழுவினர் குழந்தைக்கு தொடர்ச்சியாக ஆறு மணி நேரம் போராடி சிக்கலான அறுவை சிகிச்சையை மேற்கொண்டனர். மிகவும் நுணுக்கமான அறுவை சிகிச்சை வெற்றியடைந்து குழந்தை தன்யாஸ்ரீ தற்பொழுது நலமாக உள்ளார். ஒரு லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே அபூர்வமாக வரக்கூடிய இந்த நோய்க்கு தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்க பல லட்சங்கள் செலவாகும் என்ற நிலையில் தனியார் குழந்தைகள் சிறப்பு நுண் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் விஜயகிரியின் ஒத்துழைப்புடன் அரசு மருத்துவர்கள் முற்றிலும் இலவசமாக வெற்றிகரமாக இந்த அறுவை சிகிச்சையை செய்துள்ளனர் என்பது பொதுமக்களுக்கு அரசு மருத்துவமனைகள் மீது கூடுதல் நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு நாலு வயசு பெண் குழந்தை அடிக்கடி வயிற்று வலி, காய்ச்சல், மஞ்சக்காமாலை தன்மை, ஜீரணமாகாமல் தொந்தரவோட வயிற்றுல ஒரு கட்டியோட வருது குழந்தை. ஸோ இந்த கண்டிஷன் பேர் கோலிடாக்கல் சிஸ்டன்னு பேர் அது. ஸோ இதற்கான ஒரு நுண்ணிய அறுவை சிகிச்சை வந்து அந்த சிஸ்ட் கட்டியை எடுத்துட்டு பண்ணுற ஆப்ரேஷன் ரொம்ப சிக்கலான அறுவை சிகிச்சை. அதை நம்ம மேட்டுப்பாளையம் மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் நம்ம நம்ம நம்மளுக்கு இருக்கிற வசதிகளில் வச்சு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு பெரிய டீமாக பண்ணி கொடுத்துருக்கோம். Paediatric surgeon, general surgeons, anaesthetist, அப்புறம் ஒரு entire team of doctors, paediatric doctors, செவிலியர்கள் எல்லாரும் வச்சு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு எழுபத்தி மூன்று ரூபாய் பத்து காசுகளுக்கு விற்கப்படுகின்றது. இத்துடன் கோவை நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. தினமும் இரவு ஏழு மணி, இரவு பத்து மணி, காலை எட்டு மணிக்கு கோவை நிகழ்வுகளை காணத் தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.